எங்களால் முடிஞ்சது நாங்கள் பண்ணியிருக்கோம். உங்களால் இந்த வீடியோ பார்த்து உங்களால் எவ்வளோ முடியுமோ நீங்கள் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. நம்மளும் நல்லா இருப்போம், அவங்களும் நல்லா இருப்போம். தேங்க்ஸ்ண்ணா.
ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணணும். இங்கே இருக்கிற மக்கள் வந்து அவங்க அவங்க முகத்தையே பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளை மாதிரி வெளியில் இருக்கவங்க வந்து அவங்கக்கிட்ட பேசுகிறது அவங்களுக்கு பெரிய சந்தோஷம். அந்த மாதிரி சந்தோஷமான விஷயம் நமக்கும் நிறைய சந்தோஷத்தை தருது. அவங்கக்கிட்ட இன்றைக்கி ஒரு டூ ஹவர்ஸ் நம்ம இங்கே வந்திருக்கோம், ஷேர் பண்ணியிருக்கோம் அவங்ககிட்ட டைம். அவங்களுடைய கஷ்டங்களை சொல்லியிருக்காங்க, அவங்க எப்படி வந்திருக்காங்க இந்த இடத்துக்குன்னு சொல்லி நம்மக்கிட்ட சொல்லும்போது நமக்கு மனசு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. அட்லீஸ்ட் நம்மளால் இன்றைக்கி வந்து அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணது நமக்கு ஆண்டவன் புண்ணியத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் போலாம் சேனல் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா I W D I women shelter தான். நம்ம லாஸ்ட் வீடியோ கூட இங்கே தான் பண்ணியிருந்தோம். வார வாரம் இங்கே வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு பிரியாணி தான் கொடுக்க போகிறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா என்னோட நண்பனோட தந்தை இறந்து முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு ஸோ இங்கே மதியம் வந்து ஒரு நல்ல ஒரு உணவு கொடுக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸோ பாருங்கள், டெய்லி ஆக்டிவிட்டீஸ் காலைல கண்டிப்பாக ஆறு மணிக்கெலாம் எழுந்திரிச்சி ஆறரைக்கெலாம் வந்து எக்ஸசைஸ், யோகா, ஸோ ஏழு மணி டீ. அதே மாதிரி நைட்டு ஒம்போதுக்குள்ளே படுக்கிற மாதிரி அவங்க ஒரு இது தினைக்கும் ஒரு டைமிங் வச்சுருக்காங்க. ஏன்னா ஆசிரமத்துக்குள்ளேயே அவங்க இருக்காங்கல்ல. ஸோ அதனால் ஒரு எக்ஸசைஸ், யோகா அந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்து அவங்க மைண்டை ரிலாக்ஸ் பண்ண வைப்பாங்க. ஸோ எதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா உள்ள பிரியாணி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் இப்போது பொரிச்சிட்ருக்கோம். ஸோ அது அந்த சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆனவுடனே ஸோ இவங்களுக்கு எல்லாம் நல்ல ஒரு மதியம் வந்து நல்ல ஒரு உணவு நான்வெஜ் கொடுக்க போகிறோம். ஸோ வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சிடுறேன் ரகு ரகு உங்கள் ஃபேமிலிக்கு. ஸோ மதியம் வந்து நல்ல ஒரு உணவு கொடுத்துருக்காங்க I W D women ஷெல்டரில். ஸோ அவங்க அப்பாவோட நினைவு நாளை முன்னிட்டு நல்ல உணவு கொடுக்கணுன்ட்டு இங்கேயே நல்லா சமைச்சு நல்ல ஒரு தரமான ஒரு உணவு கொடுத்துருக்கோம். அதுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்து ரகு ரகு உங்கள் ஃபேமிலிக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க நீங்களும் ஏதோ ஒரு காப்பகத்தில் போய் பண்ணுவீங்கன்னு நோக்கத்தோடு தான் நம்ம வாரம் வாரம் T-KADAI channel சார்பாக காப்பக வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன்.
இன்று ராஜேந்திரன் அவர்களுக்கு முதலாம் ஆண்டு நினைவு நாள். அவர்கள் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். அவர்களின் நினைவு நாளின் சார்பாக ரகு என்பவர் நமக்கு இன்று உணவு வழங்கியுள்ளார். உணவு வழங்கியதற்கு மிக்க நன்றி. அவர்களும் அவர்கள் குடும்பத்தினரும் மென்மேலும் வளரவும் நீண்ட ஆயுளை பெறவும் இறைவனை வேண்டுகிறோம். நன்றி. உணவளித்ததற்கு மிக்க நன்றி. அவர்கள் ஆத்மா சாந்தியடைய ஒரு ரெண்டு நிமிஷம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் சாப்பிட சொல்கிறேன்.
நன்றி. Thank you ma'am. Thank you.
First of all thanks to Santhosh அண்ணா. நாங்கள் ஆக்சுவலாக ரெண்டு மூணு இடத்துல நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். பட் இது டைரெக்டாக நாங்கள் வந்து பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் மாமனாரோட ஃபஸ்ட்டு நினைவு நாள் இது. ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் இயர் முடிஞ்சிச்சுன்னு நாங்கள் செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு இங்கே கஷ்டப்படுறவங்களுக்கு பண்ணலான்னு வந்தோம். ஸோ நாங்கள் சொல்லிட்டோம், அவங்களே ஹோம்லேயே biryani, chicken sixty five, kesari அவங்களால என்ன முடியுமோ அது பண்ணியிருக்காங்க. பட் ஹெல்த்தியாக வெளியில் ஆர்டர் பண்ணாமல் உள்ளேயே பண்ணது எனக்கு ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருந்தது. ஸோ உங்கள் எல்லாரையும் பார்த்தோம். இருக்க இடம், உடுத்த ஆடை, சாப்பிட்ற சாப்பாடு மூணும் இருக்கிற வரையும் நம்மளுக்கு கஷ்டமே இல்லாமல் கிடைக்கணும். அது கவர்மெண்ட் புண்ணியத்துலேயோ அவங்க பண்ண ஏதோ ஒரு புண்ணியத்தில் அவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு, சந்தோஷம். பட் என்னோட சைடு இருந்து இந்த மாதிரி யாரையும் கஷ்டப்படுற மாதிரி விட்டுறாதீங்க. கஷ்டமோ நஷ்டமோ உங்களால் முடிஞ்சது நம்ம பெற்றவங்களையும் சரி, நம்ம பெற்ற பிள்ளைங்களையும் சரி, இந்த மாதிரி விட வேண்டாம். ஏன்னா அது ஒரு ரொம்ப ஒரு மன கஷ்டமான விஷயம்தான். எத்தனையோ பேர் இல்லாதவங்களுக்கு நம்ம பண்ணி காப்பாத்துறோன்றத விட நம்மளோட அம்மா அப்பா நம்ம பிள்ளைங்களை நம்ம பார்த்துட்டோம்னாலே அவங்க இல்லாதவங்கன்ற ஒரு குறையே இல்லை. எந்த இடத்துலையும் போய் ஒருத்தவங்களை தேடி எடுத்துட்டு வந்து இங்கே வச்சு பார்த்துக்கணுன்ற விஷயம் இல்லை.
நம்ம பண்ற புண்ணியம் நம்ம பிள்ளைங்களுக்கு சேரும்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம நம்ம அம்மா அப்பாவோ பிள்ளைங்களையோ பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கே கடவுளே எல்லாமே பண்ணுவாரு. தயவுசெய்து யாரும் இந்த மாதிரி வெளியில விட்டுறாதீங்க. இந்த ஆசிரமத்திலே பார்க்கும்போது ரெண்டு கை குழந்தைங்களே இருக்கு. அந்த ஒரு பொன் குழந்தை அவ்வளோ அழகா இருக்கு. எப்படி அவங்க அம்மா விட்டுட்டு போனாங்கன்னே தெரில. எனக்கும் ரெண்டு பொன் குழந்தைங்க தான்.
இருக்காங்க, அம்மா இருக்காங்க,
எவ்வளோ கஷ்டம் தெரியல. அவங்க அம்மா இருக்காங்க, பட் என்ன கஷ்டத்துக்காக அம்மாவும் பொண்ணும் இங்க இருக்காங்கன்றது தெரியல.
இங்கே இருக்காங்க.
அவங்க ஹஸ்பண்ட் என்னன்னு தெரியல, அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் நமக்கு தெரியாது. பட் ஆனா அந்த மாதிரி கஷ்டப்பட வேணாம். ஒரு குழந்தை, சின்ன குழந்தை கூட இருக்கு. ஸோ தயவு செய்து எல்லாரும் நல்லபடியா அவங்க அம்மா அப்பா குழந்தைங்கள பார்த்துக்கோங்க. உங்களால முடிஞ்ச இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை, சின்ன சின்ன உதவியை இந்த மாதிரி பண்ணுங்க. நம்மளால அவங்களும் கஷ்டப்படுறவங்களும் நல்லா இருக்கட்டும். Thank.
அப்பாவோட நினைவு நாள் முன்னிட்டு I W D I சென்டருக்கு நாங்கள் வந்திருக்கோம் சந்தோஷ் மூலமாக. Thanks to Santhosh. இது வந்து நம்ம கை நம்ம நேராக வந்து நம்ம பார்த்து அவங்களுக்கு நம்ம நம்மளால் முடிஞ்ச உதவி ஹெல்ப் பண்ணது இன்றைக்கி. ஜஸ்ட் ஒன் ஒன் டே ஃபுட்டாக இருக்கட்டும், ஒன் டைம் ஃபுட்டாக இருக்கட்டும், அதை நம்ம கையால் கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே இருக்க மக்கள் அதை மாதிரி யாரும் அவங்கவுங்க அம்மா அப்பாவை பார்த்துக்கோங்க, இது மாதிரி இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி இப்போ இருக்கிறவங்களுக்கும் நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பாக நம்ம செய்கிறது நமக்கு நல்லது.
அவங்க நம்மளை பார்த்து பேசும்போது அவங்களுக்கு ஒரு அண்ணா அக்கா அந்த மாதிரி அவங்களோட க்ளோஸ் ரிலேட்டிவ் யாரோ வந்து நம்மளை பார்க்குறாங்க பேசுகிறாங்கன்ற மாதிரி ஒரு ஒரு மனசுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா கொடுக்குது. அதுவும் ஒரு சந்தோஷம்தான். ஸோ யாருனாலும் நீங்கள் பண்ணுங்க, முடிஞ்ச அளவு நேரடியாக வந்து முகம் பார்த்து பண்ணுங்க. அது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நிறையா பேர் இப்போ பேமெண்ட் பண்ணிட்டு நாங்கள் கொடுத்துட்டோம், நீங்கள் பண்ணிருங்க, நாங்கள் இந்த இடத்துல இருக்கோம் அந்த இடத்துல இருக்கோம்னு சொல்கிறோம். அதுவும் உண்டு தான். பட் வர முடியாத பட்சத்துக்கு ஓகே, முடிஞ்ச அளவு வந்து நம்ம டைரக்டா நம்மளால பார்த்து கொடுக்க முடியும்னா அது ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கும் சந்தோஷம், நம்மளுக்கும் மனசார சந்தோஷம். ம்.
Thanks to Santhosh from T-KADAI. இன்னைக்கு தம் சந்தோஷ் மூலமாக I W D I women ஷெல்டருக்கு ஹெல்ப் பண்ணது ரொம்ப ச- சந்தோஷம்.
எல் நீ மாம்ஸ் வந்து இவ்வளோ பெங்களூர்ல இருந்து வந்து போ- போன லாஸ்ட் மந்த் நம்ம ஆறு மாசம் முன்னாடி பிளான் பண்ணியிருந்தோம்.
ஆ ஆமாம்,
ஆமா,
ஸோ இப்போ இங்கே வந்து பெங்களூர்ல இருந்து வந்து அந்த லீவு டைம்லேயே வந்து இங்கே கொஞ்சம் வளசரவாக்கத்துலேருந்து வேளச்சேரி வந்து கொடுத்ததுலாம் பெரிய விஷயம். ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப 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 thanks.
இதுக்கு உனக்கு ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
thank you தேங்க்யூண்ணா, thank you so much.
Thank you. Tea கடை பெஞ்ச் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. நம்மள மாதிரி இருக்கவங்களை ஹெல்ப் கனெக்ட் பண்ணி உங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். டீ கடை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள்.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, thank you.
Thank you.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.